السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه عباد الله، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: وإني لست أخشى عليكم أن تشركوا ولكني أخشى عليكم الدنيا أن تنافسوها، أو كما قال عليه الصلاة والسلام. صدق النبي صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளன், நிகரற்ற நிறைந்த அன்பாளன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை போற்றி அகில உலகத்திற்கு அருட்கொடையாக அருளப்பட்ட அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு இறுதி நபியின் இறுதி பேருரை. அதாவது சென்ற வருஷம் இறுதி நபியின் அரஃபா பேருரைன்னு பேசினேன். அப்ப இறுதி நபியின் இறுதி பேருரை, அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி பேருரை என்று எடுத்துக்கொண்டால் ஒரு 6 இறுதி பேருரைகள் இருக்கிறது. அதில் அரஃபா பேருரையும் ஒன்று.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில ஒரே ஹஜ்ஜை செய்தார்கள். நமக்கு முன்னால் நமது பள்ளியினுடைய இமாம் அவர்கள் குறிப்பிட்டது போன்று அதற்கு ஹஜ்ஜத்துல் வதா என்று சொல்லப்படுகிறது. அந்த ஹஜ்ஜில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 5 பேருரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிகழ்த்தினார்கள். அதிலே ஒரு பேருரை துல்ஹஜ்ஜி மாதம் 7ஆம் நாள் அன்று நிகழ்த்தினார்கள். ஏனென்றால் துல்ஹஜ்ஜி பிறை 8, 9, 10, 11, 12, 13 மினாவில் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். இந்த 5 நாள் தான் ஹஜ்ஜி செய்வதற்கு ஏற்றமான நாட்கள். எனவே தான் எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி ஹஜ்ஜின் போது ஹஜ்ஜினுடைய கடமைகள் துல்ஹஜ்ஜி பிறை 7ல, துல்ஹஜ்ஜி பிறை 8வது நாள மினாவுல போய் தங்குவாங்க. 9வது அரஃபாவுடைய நாள், அரஃபாவுக்கு பிறகு முஸ்தலிஃபாவுக்கு போகணும். 10வது யௌமுன் நஹர் குர்பானியினுடைய தினம். 11, 12, 13 ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த துல்ஹஜ்ஜி பிறை 7ஆம் தினத்தன்று அதற்கு அடுத்து என்ன செய்ய வேண்டும், அப்ப ஹஜ்ஜினுடைய கடமைகளை எப்படி செய்ய வேண்டும் என்பது சம்பந்தமாக எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல்ஹஜ்ஜி பிறை 7ஆம் தினத்தன்று ஒரு பேருரை நிகழ்த்துவார்கள். அதுவும் வரலாற்றிலே குறிப்பிடப்படுகிறது, ஹதீஸில் குறிப்பிடப்படுகிறது. இரண்டாவது பேருரை துல்ஹஜ்ஜி பிறை 9 அரஃபா தினம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அந்த ஹஜ்ஜு ஹஜ்ஜுல் அக்பர், பெரிய ஹஜ்ஜு என்று சொல்லப்படுகிறது. ஹஜ்ஜுல் அக்பர் என்ன அர்த்தம்? ஹஜ்ஜுல் அக்பருக்கு என்ன அர்த்தம்? யாராவது சொன்னா 100 ரூபா. அர்த்தத்தை கேட்கல. ஹஜ்ஜுல் அக்பர் என்று சொன்னால் அரஃபா நாளும் வெள்ளிக்கிழமையும் ஒன்னா வந்த ஹஜ்ஜுல் அக்பர். அரஃபாவுடைய நாள் 9, அந்த அரஃபாவுடைய நாளும் வெள்ளிக்கிழமையும் ஒன்று சேர்ந்து வந்தால் அதற்கு ஹஜ்ஜுல் அக்பர் என்று பொருள்.
அப்ப எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல்ஹஜ் பிறை 9 அரஃபாவில் பேருரை நிகழ்த்துவார்கள். அவர்களுடைய பேருரைகளில் முதன்மையாக இடம்பெற்ற பேருரை அரஃபா பேருரை. எனக்கு தலைப்பு இறுதி பேருரை. அதற்கு அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்ததனால நான் அரஃபாவுடைய உரையை இன்று நான் எடுக்கவில்லை. அப்ப 23 ஆண்டு கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நுபுவத்துடைய வாழ்க்கையில, வஹீனுடைய வாழ்க்கையில, ஒட்டுமொத்த வாழ்க்கையினுடைய சாரம்சத்தை அந்த அரஃபா பேருரையில எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிகழ்த்துவார்கள். ரெண்டாவது உரையாச்சா? மூன்றாவது உரை யௌமுன் நஹர், துல்ஹஜ் பிறை 10ஆம் தினத்தன்றும் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரை நிகழ்த்தியிருக்கிறார்கள் குர்பானி சம்பந்தமாக. மூன்றாவது உரையாச்சா? நான்காவது பேருரை துல்ஹஜ் பிறை 11 யௌமுல் கிர் என்று சொல்லப்படுகிறது. ஐயாமு தஷ்ரீக்குடைய நாள் யௌமுல் கிர் என்று சொல்லப்படுகிறது. யௌமுல் கிர் அப்படின்னா காய வைக்கக்கூடியதுன்னு அர்த்தம். 10ஆம் தினத்தன்று குர்பானி கொடுத்தாங்கன்னா அந்த காலத்தில் ஃப்ரிட்ஜெல்லாம் கிடையாது. அப்ப குர்பானி மாமிசங்களை எப்படி பாதுகாத்து வைப்பார்கள் அப்படின்னா அந்த மாமிசங்களை சூரிய ஒளியில் காய வைப்பார்கள். யௌமுல் கிருக்கு அதான் அர்த்தம். யௌமுல் கிர்னா என்ன அர்த்தம்? உப்பு கண்டம் நம்ம போடுறதமா இல்லையா? சில பேர் உப்பு கண்டம் போட்டு காய வைப்பாங்க. ஃப்ரிட்ஜ் இல்லாத ஆட்கள். வசதி படிச்சவங்க 10 கிலோ 20 கிலோ உள்ள தூக்கி வச்சிருவாங்க. 2 கிலோ விளம்பிட்டு 20 கிலோ உள்ள தூக்கி வச்சிருவாங்க. அதான் நடக்குது இப்போ. அப்ப துல்ஹஜ் பிறை 11 யௌமுல் கிர்ரு அந்த சமயத்தில் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எது சம்பந்தமா ஐயாமு தஷ்ரீக் நாட்களில் செய்யக்கூடிய அந்த அமல்கள் சம்பந்தமாக நபி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரை நிகழ்த்துவார்கள். அதுவும் ஒரு பேருரை. கடைசியில துல்ஹஜ் பிறை 12. அப்ப 12 சமயத்தில் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜம்ரத்துல் அகபா, ஜம்ரத்துல் அகபா என்ன அர்த்தம்? ஜம்ரத்துல் ஊலா, ஜம்ரத்துல் உஸ்தா, ஜம்ரத்துல் அகபா. என்ன அர்த்தம் ஜம்ரத்துல் அகபானா? பெரிய சைத்தான் அர்த்தம். இந்த ஹஜ்ஜுக்கு போனா தெரியும், அந்த சைத்தானுக்கு கல் ஒரு நட்டிருப்பாங்க. ஜம்ரத்துல் அகபானா பெரிய சைத்தான். அப்ப பெரிய சைத்தான் அந்த இடத்துல வச்சு எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜினுடைய அந்த விளக்கம் சம்பந்தமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேருரை நிகழ்த்துவார்கள். அப்ப எத்தனாச்சு? 5 பேருரை. துல் ஹஜ் பிறை 7, துல் ஹஜ் பிறை 9 அரஃபா. அரஃபா சமயத்தில் தான் அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இன்றைய தினத்தில் நான் நபியே நாயகமே உங்களுக்கு எனது மார்க்கத்தை பரிபூர்ணப்படுத்தி விட்டேன், எனது நியமத்தை பரிபூர்ணப்படுத்தி விட்டேன் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் அந்த துல்ஹஜ் பிறை 9 அரஃபாவில் தான் அந்த வசனத்தை இறக்குறான். அப்ப துல்ஹஜ் பிறை 9 அரஃபா உரை 2. மூன்றாவது யௌமுன் நஹர், துல்ஹஜ் பிறை 10 ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரை நிகழ்த்தியிருக்கிறார்கள். நான்காவது யௌமுல் கிர்ரு, துல்ஹஜ் பிறை 11 அதன் உரை நிகழ்த்தியிருக்கிறாங்க. அஞ்சாவது துல்ஹஜ் பிறை 12 ஜம்ரத்துல் அகபாவுல வச்சு நபில் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜி சம்பந்தமாக ஒரு பேருரை நிகழ்த்தினார்கள். இப்ப இந்த சமயத்தில் தான் துல்ஹஜ் பிறை 12 சூரத்துன் நஸ்ர் என்ற அந்த சூரா இறங்குகிறது. இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஐத அன்னாஸ யத்குலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர் இன்னஹு கான தவ்வாபா. இது அந்த சமயத்தில் தான் இறங்கியது. இது 5 பேருரை. ஆறாவது பேருரை அது இறுதி பேருரை என்று எடுத்துக்கொள்ளலாம். அது எப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிகழ்த்தினார்கள், அதை பத்தி பார்ப்போமே. அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணத்தினுடைய விளிம்பிலே நிகழ்த்தினார்கள். அதற்கு ஆஹிர் ஹுதுபா, இறுதி பேருரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்திற்கு முன்னால் நிகழ்த்தப்பட்ட பேருரை ஒன்று இருக்கிறது. அப்ப அதை நாம் தெரிந்து கொள்வது அவசியமாக இருக்கிறது. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு காலகட்டங்கள்ல தன்னுடைய உலக பயணம் நிறைவு அடைந்து விட்டதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஞாபகப்படுத்துவார்கள். அதுல ஒரு கட்டம் என்ன அப்படின்னா, முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஷாம் தேசத்திற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆளுநராக அனுப்பி வைக்கப்படுகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, முஆதே, மக்களுக்கு இஸ்லாத்தை சொல்லுங்க, ஈமான சொல்லுங்க, தொழுகையை சொல்லுங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, நீங்க போறீங்க, நீங்க அடுத்து வரும் பொழுது நான் இருப்பேனா என்று சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க வந்து சாம் தேசத்திற்கு ஆளுநராக நான் உங்களை நியமிக்கிறேன், அடுத்து நான் இருப்பேனா இருக்க மாட்டேனா என்று என்னால் சொல்ல முடியாது. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுது விடுவார்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சந்தர்ப்பத்தில் தமது இறுதி கட்டத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தில் அவர்கள் அறிவிப்பார்கள். இது ஒரு கட்டம். இரண்டாவது கட்டம் என்ன அப்படின்னா, ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு ரமலான்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ரமலானிலும் அன்றைய ரமலானில் இறக்கப்பட்ட, அது வரைக்கும் இறக்கப்பட்ட முழு குர்ஆனையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்திலே ஓதி காட்டுவார்கள். ஒவ்வொரு வருஷமும் பாடம் கொடுப்பாங்க. ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சரி செய்வார்கள். ஆனால் ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு ரமலான்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 தடவை முழு குர்ஆனையும் ஓதி காட்டுவார்கள். 2 கதம் செய்வாங்க. ஒவ்வொரு வருஷமும் ஒரு தடவை முழு குர்ஆனை ஓதி காட்டிய பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு 2 தடவை முழு குர்ஆனை ஓதி காட்டிட்டு என்ன உணர்த்த வர்றாங்கன்னா, அடுத்த வருஷம் நான் இருக்க மாட்டேன்னு சொல்ல வர்றாங்க. ரெண்டாவது கட்டத்தில் உணர்த்திருக்கிறாங்க. மூன்றாவது, அதே ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏத்திகாப் 20 நாட்கள் இருப்பார்கள். ஏத்திகாப் எத்தனை நாள் இருக்கணும்? கடைசி 10 நாட்கள். கடைசி 10 நாட்கள் ஏத்திகாப் இருப்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தாக இருக்கிறது. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி ரமலான்ல ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு ரமலான்ல எத்தனை தடவை இருந்தாங்க? 20 நாட்கள் இருந்தாங்க. நீங்க புகாரி ஷரீஃபில் இந்த ஹதீஸ் எல்லாம் வருகிறது, சஹீஹான ஹதீஸ். அப்பமும் உணர்த்துறாங்க என்ன அப்படின்னா, அடுத்த வருஷம் நான் இருக்க மாட்டேன். என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்போதும் உணர்த்தி காட்டுகிறார்கள்.